வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் இஞ்சிக்குடி கிராமத்தில் அமைந்துள்ளது சிவபெருமானுக்குரிய பர்வதீஸ்வரர் கோவில். குலோத்துங்கச் சோழன் குழந்தை பேறு இல்லாத நிலையில் இத்தலத்தில் வேண்டி பிரார்த்தனை செய்ய தேவியின் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைத்து அந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக அவர் தேவிக்கு அர்ப்பணித்த கொலுசுகள் இப்போதும் அம்பிகையின் பாதங்களில் காணலாம். சூரியனும் சந்திரனும் இத்தலத்தில் அருகருகே நின்று அருள்பாலிப்பதால் கிரகப்பெயர்ச்சி பலன்கள் பாதகமாக நிலையிலும் இங்கு வந்தால் சாதகமாக மாறும் என்பது இத்தலத்தின் சிறப்பு. சண்டிகேஸ்வரர் மற்ற தலங்கள் போல் அல்லாது இங்கு சண்டிகேஸ்வரியுடன் காட்சி தருவதால் திருமணம் வேண்டி வழிபடும் பக்தர்களுக்கு விரைவில் வேண்டுதல் நிறைவேறுவதாக ஐதீகம். முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் இத்தலத்தில் அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார். இஞ்சிக்குடி திருப்புகழ். குங்கும கற்பூர நாவி இமசலம் சந்தன கத்தூரி லேப பரிமள கொங்கைதனை கோலி நீடு முகபட நகரேகை கொண்டைதனை கோதி வாரி வகை வகை துங்கமுடி தால காலம் என அடல் கொண்டவிட பார்வை காதின் எதிர்பொரு மமுதேயாம். அங்குள நிட்டூரமாய விழிகொடு வஞ்சமனத்தாசை கூறி எவரையும் அன்பு உடைமை கோலராக விரகினில் உறவாடி அன்று அளவு காண காசு பொருள் கவர் மங்கையர் பொய் காதல் மோக வலைவிழல் அன்றி உனை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே. சங்கதச கிரீவனோடு சொலவள மிண்டு செய்ய போன வாயு சுதனோடு சம்பவ சுக்ரீவனாதி எழுபது வெளமாக சண்டகவி சேனையால் முன் அலைகடல் குன்றில் அடை தேறி மோசனி சாசரர் தங்கிளைகட்டோட ஏவு சரபதி மருகோனே. எங்கு நினை போர்கள் நேச சரவண சிந்துர கற்பூர ஆறு முககுக எந்தனுடை சாமிநாத வயலியில் உறைவேலா. இன்புறு பொன் கூட மாட நவமணி மண்டப வித்தார வீதி புடைவளர் இஞ்சிகுடி பார்வதி ஈசர் அருளிய பெருமாளே. இஞ்சிகுடி பார்வதி ஈசர் அருளிய பெருமாளே. பெருமாளே.